Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எல்லாரும் கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருப்பீங்கன்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தருக்கு நான் நன்றி செலுத்துறேன். பாருங்க, வேதத்துல புலம்பல் மூணாவது அதிகாரத்துல இருபத்தி ரெண்டாவது வசனத்துல அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு வசனம் கொடுக்கப்பட்டிருக்கு. யாருடைய இரக்கங்க? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய இரக்கத்திற்கு முடிவே இல்லையாங்க. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட என் வாழ்க்கை முடிவில் வந்து நிக்குது, இனி எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்குமா, எனக்கு இந்த வருஷம் ஃபுல்லா எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை இல்லை, இனி முடிஞ்சு போச்சு, என் கடன் பிரச்சனைனால என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, என் நிம்மதியான வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு, எனக்கு இனிமே நிம்மதி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை, முடிவில் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில வந்திருக்கிறீங்களா? இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே பாருங்க, இயேசு கிறிஸ்து சொல்கிறார், ஏன் இரக்கத்துக்கு முடிவே இல்லை அப்படின்னா அவருடைய இரக்கம் நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு புது தொடக்கத்தை தரும். அது எப்பேற்பட்ட சூழ்நிலையா இருக்கட்டுங்க, படகு உடைந்து அமிழத்தக்கதான சூழ்நிலையா இருந்தாலும் சரி, கழுத்துக்கு மேல தண்ணி வந்துட்டாலும் பரவாயில்ல, அடுத்த நொடி மரணம் என்கிற சூழ்நிலையா இருந்தாலும் சரி, கர்த்தருடைய இரக்கத்திற்கு முடிவில்லை. கர்த்தருடைய இரக்கம் ஒரு தொடக்கத்தை தரும், புது தொடக்கத்தை தரும், புது வாழ்க்கையை தரும். பாருங்க, நீங்க விசுவாசிக்கும் போது, இருதயத்துல நம்பிக்கையா இருக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு புது வாழ்க்கையை கர்த்தர் தர்றாருங்க. பாருங்க, லாசரு செத்து மரித்து நாற்றம் எடுத்த ஒரு சூழ்நிலையில இருக்கும்போது சுற்றி இருக்கிறவர்கள் முடிஞ்சு போச்சுன்னு தான் நினைச்சாங்க. இனி லாசருக்கு ஒரு புது வாழ்க்கை கிடைக்காதுன்னு தான் எல்லாரும் நினைச்சிருப்பாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து அங்க வரும் பொழுது லாசரு, மரித்து போன ஒரு லாசரு, முடிந்து போன ஒரு லாசரு தொடக்கத்தை கொடுத்தார். மரித்தவன் உயிரோடு எழுந்து வந்தான். பாருங்க, இயேசு கிறிஸ்துவனுடைய இரக்கத்திற்கு அளவே கிடையாதுங்க. நம்ம இன்னைக்கு வரைக்கும் நிர்மூலமாகாம இருக்கிற காரணம் அவருடைய கிருபை, அவருடைய இரக்கம். அதை உறுதியாய் பிடித்து கொள்ளுங்க. எப்பேற்பட்ட முடிவிலும் உங்க வாழ்க்கையில ஒரு தொடக்கத்தை தட வல்லவராய் இருக்கிறார். ஆமென்.